Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி அடீனியம் பிளான்ட் ஆன்லைனில் வாங்கியிருந்தோம். ஸோ 2 பிளான்ட் வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் பால்கனிலே வச்சுருந்தேன். வெறும் கோகோ பீட்டில் தான் வச்சுருந்தேன். ஸோ இப்போது ரீசெண்டாக நம்ம வந்து கொஞ்சம் மண் கிடச்சிது, அதில் நம்ம ரீபாட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி கிரவுண்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இங்கே தொட்டியில் தான் நான் வைக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிரவுண்ட் கார்டனில் பூச்செடி விதைகள்லாம் நான் வந்து தூவி விட்டுருந்தேன். ஸோ அதெல்லாமே முளைச்சி வளர்ந்துருச்சான்னு பார்க்கலாமா? இது வந்து பால்சம் நிறைய முளைச்சி வளர்ந்துருச்சு. ஸோ விதைகள் அப்படியே தூவி விட்டுட்டேன். கண்ணா பின்னா நிறைய பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வளர்ந்துருச்சு. கொஞ்சம் செடியை பெரிய செடியாக வரவும் நாற்றுக்கள் மாற்றி நடணும். தக்காளி விதை அப்படியே ஒரு பழத்தை, அழுகுன பழத்தை அப்படியே போட்டு விட்டுட்டேன். ஸோ குட்டி தக்காளி செடியெலாம் முளைச்சி வந்துருச்சு. அப்புறமா இது பார்த்திங்கன்னா அவரை விதை போட்டிருந்தேன். இது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து சமைக்கிறதுக்காக வாங்குகிற அவரைக்காய், நல்லா முற்றி அவரைக்காயை நான் வந்து விதைகள் காய விட்டு எடுத்து வச்ச விதை தான். ஸோ அதுலேருந்து எனக்கு 3 விதை கிடச்சிது. 3 விதை எனக்கு நல்லா முளைச்சி வளர்ந்துருச்சு இந்த அவரை விதை. அடுத்து நம்ம வந்து பீச் காஸ்மாஸ் விதைகள் போட்டிருந்தோம், எல்லோ காஸ்மாஸ் விதைகளும் போட்டிருந்தோம். ஸோ அதுவும் நமக்கு வந்து 2 இலை விட்டு முளைச்சி வளர்ந்துடுச்சு. இதெல்லாமே 3 நாளைக்கு அப்புறமா நான் எடுத்த வீடியோ. ஸோ கிரவுண்ட் கார்டனுக்கு போகவும் நம்ம இந்த வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம எடுத்தோம். அடுத்து நம்ம பால்கனியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பால்கனியில் கொஞ்சம் விதைகள் போட்டிருந்தேன். இப்போ 5 நாளைக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். நித்திய கல்யாணியில் 2 செடி கொஞ்சம் அழுகி போயிடுச்சு. ஸோ என்னென்னு தெரியல. அடுத்து நம்ம காஸ்மாஸ் பார்த்துட்ருக்கோம், அது நல்லா வளர்ந்துட்டுருக்கு 2 இலை விட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இது நித்திய கல்யாணி தான், மிக்ஸ்டு சீட்ஸ் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ரெயின் லில்லி எல்லோ சீட் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் ஒரு 3 செடி வந்திருக்கு பாருங்கள், கிராஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் அந்த yellow colour rain lily. So இது வந்து நல்லா வளர்கிறதுக்கும் நாளாகும் பூக்கிறதுக்கும், பட் இருந்தாலும் நம்ம வந்து போட்டு விட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மேரிகோல்டு எல்லோ கலர், அதுவும் 2 இலையை விட்டு இப்போ தான் முளைச்சி வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ அடீனியம் பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு 3 மாதம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடீனியம் பிளான்ட் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். 2 கலர் வெரைட்டி, ஒன்று எல்லோ கலர், ஒன்று பிங்க் கலர். ஸோ அந்த ரெண்டுமே நான் வந்து வெறும் கோகோ பீட்டில் ஒரு சின்ன டப்பாவில் நான் வந்து இந்த மாதிரி ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தற்போதைக்கு வச்சுருந்தேன். ஸோ இது என்னோடய பால்கனியில் அப்படியே இருந்துச்சு, ரொம்ப நாளைக்கு அப்படியே இருந்தது. ஸோ நானும் சரியான டைம் கிடைக்கணும், மண் கலவையும் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து கிரவுண்ட் கார்டனுக்கு பெரிய தொட்டியில் ரீபாட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். பட் எனக்கு வந்து மண் கலவை என்ன ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரே யோசனையாக இருந்துச்சு. சரி, நம்ம வந்து இப்போதைக்கு ஆற்று மணல், அதாவது நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்தது எங்கள் வீட்டில், அந்த ஆற்று மணல் வச்சு நம்ம இன்றைக்கி மண் கலவை ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஆற்று மணல் தான். ஸோ மண் கலவைன்னு சொல்ல முடியாது, வெறும் ஆற்று மணல், தனி ஆற்று மணல். ஆல்ரெடி நான் தனி ஆற்று மணலில் எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் நான் வந்து செடிகள் வச்சுருக்கேன். எனக்கு நல்லா வளர்ந்துருக்கு. என்னோடய ரோஸ் பிளான்ட் வந்து ஆற்று மணலில் வச்சுருக்கேன், டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன், பூச்செடி விதைகள் போட்டு வளர்த்துருக்கேன். இப்போது அடீனியமும் நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனி ஆற்று மணலில் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண வேண்டியதான். ஏன்னா வந்து எல்லா செடிகளுமே இந்த ஆற்று மணலுக்கு வளருதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இல்லையா. ஸோ நான் இப்போ இதுக்கு வந்து வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. ஆல்ரெடி இது வந்து கோகோ பீட்டில் தான் வச்சுருக்கேன். ஸோ அந்த கோகோ பீட்டோட நான் அப்படியே இந்த ஆற்று மணல் தொட்டியில் நான் வச்சிடுறேன். இது வந்து நான் மண் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து அடீனியம் பிளான்ட்டுங்கிறது நல்லா வந்து வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல வைக்கணும். ஸோ நம்ம பிளாஸ்டிக் பாட் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாளடைவில் பிளாஸ்டிக் பாட் வந்து வெயிலுக்கு டேமேஜ் ஆகும். ஸோ அதனால் மண் தொட்டி தான் நமக்கு சேஃபாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து மண் தொட்டியில் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய தொட்டி தான், ஒரு 10 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ அந்த தொட்டியில் தான் அன்றைக்கி நான் வந்து வெறும் மணல், அதாவது ஆற்று மணல் மட்டும் நான் யூஸ் பண்ணி மண் கலவை ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்து சாதாரணமாக தோட்ட மண்ணோட மணல் சேர்த்து நம்ம வந்து மண் கலவை ரெடி பண்ணுவோம். பட் இது வந்து வெறும் தனி ஆற்று மணல். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஆற்று மணல் தனி ஆற்று மணலாக நிறைய செடிகள் வச்சு வளர்த்துருக்கேன். ஸோ இந்த செடி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் அப்டேட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, உங்களை அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.